ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் தட்டைப்பயிறு குழம்பு தான் பார்க்க போகிறோங்க. அரைச்சி ஊற்றின தட்டைப்பயிறு குழம்பு மட்டன் குழம்பு மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா vijay kasthu official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 100 கிராம் தட்டைப்பயிரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. வந்து வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு, 6 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பருப்பு நல்லா நமக்கு வேகும். 6 விசில் வச்சுட்டு நான் எடுத்து காமிக்கிறேன். பேன் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் வந்து நிறைய ஊற்ற வேணாம், ஏன்னா இப்போ வந்து நம்ம வணக்க தான் போகிறோம். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், எண்ணெய் காஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு 4 பல் பூண்டு. இப்போ இதை நல்லா வணக்கலாங்க. நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால கட் பண்ணல, உரிச்சு மட்டும் வச்சுருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துருக்காங்க. நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு, வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கப் அளவு தேங்காய் போடுறேன். தேங்காய் வந்து லைட்டாக வதங்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக. பேன் காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை பார்த்தீங்களா, அந்தளவு இருந்தால் போதும். இப்போ பட்டை பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு, ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சு. ரொம்பவுமே வதங்க வேண்டாம். இந்த ஸ்டேஜில் வந்து அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட் ஊற்றிக்கலாம். 2 பழுத்த தக்காளி பழம் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள்லாம் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன்.
மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம தட்டைப்பயிறு வேக வைக்கையில் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுங்க எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும். நல்லா இந்த ராஸ்மெல் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன காய்கறி வச்சுருந்தீங்கனாலும் சரி, நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த முருங்கைக்காய் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முருங்கைக்காய் சீசன் இல்லாத காரணத்தினால் இல்லை. இப்போ வந்து காய் போட்டுக்கலாங்க. போட்டு லைட்டாக கலந்து கொடுங்க. ஓரளவுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டே, இந்த தட்டைப்பயிறு இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம போட்டோம் இல்லைங்களா, அந்த காய் வேகறக்கான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அந்த காய் முழுங்குற அளவுக்கு இருந்தால் போதும். போட்டு நம்ம உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தானே சீக்கிரம் வெந்துடும், சரிங்களா? பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, காய் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு தேங்காய் போட்டு அதை சேர்த்துக்கலாம். வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. உப்பு செக் பண்ணிட்டுங்க. கரெக்டாக 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. லோ ஃப்ளேமில் நம்ம காய் பயிர் எல்லாமே வெந்துருச்சு. லோ ஃப்ளேமில் இந்த தேங்காவோட ராஸ்மெல் போகிறதுக்கோசரம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கு மேலே கொதிக்க வைக்கக்கூடாது, குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். 2 நிமிஷம் வந்து கொதிக்க வைங்க, அவ்வளோதான். குழம்பு வந்து நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். மல்லித்தழை இருந்தாலும் போட்டுக்கோங்க, என்ன டேஸ்ட்டாக இருக்குது. என்கிட்ட மல்லித்தழை இல்லை, நான் கருவேப்பிலை தழை மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இன்னொரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன். நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், நமக்கு சுவையான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் முருங்கைக்காய் எந்த காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள். சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு, தோசை எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க. குழம்புக்கு என்றைக்குமே வந்து அரைச்சி ஊற்றுற குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா அது டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி தேங்காய் எந்த குழம்புக்கு அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் 2 நிமிஷத்துக்கு மேலே கொதிக்க வைக்காதீங்க, அது குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். கல்லுப்பு சேர்த்து சமைங்க. அவ்வளோதாங்க. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கஸ்தூரி விஜயகாந்த். மீண்டும் ஒரு நல்ல சமையல் வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். அவ்வளோதாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான வீடியோஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாமே சொல்லி சமைச்சிருக்கிறேன். எனக்கு எங்கள் பெரியவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அது மாதிரியே பாரம்பரிய முறையில் நான் செஞ்சுருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி சமைங்க, கடையில் வாங்காதீங்க. அது உங்கள் விருப்பம்தான். இருந்தாலும் அது முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் அரைச்சி சமைக்கும் போது இன்னும் பெட்டராக இருக்கும். அவ்வளோதாங்க. இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம்.